Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பீரோவில் வச்சுருக்கக்கூடிய சாரியை எப்படி மடித்தோம் அப்படின்னா மடிப்பு கலையாமல் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஜுவல் செட் வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுருப்போம். அது வந்து நாள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா கலர் வந்து ஒரு மாதிரி மங்கி போயிடும். இல்லாட்டி நம்மளோட வேர்வை பட்டு அது ஒரு மாதிரி கலர் வந்து மாறி போயிடும். அதை வந்து பாலிஷ் பண்ணுறது வீட்டிலே பண்ணலாம். அந்த மாதிரி வந்து முகத்துக்கு போடுற டால்கம் பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்துருக்கக்கூடிய ஜுவல்லை வந்து லைட்டாக வந்து போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கைட்டை வச்சு லைட்டாக வந்து தடவி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஏதாவது ஃபங்க்ஷனுக்கே நம்ம அவசரமாக கிளம்பிட்டு இருப்போம். அந்த டைமில் வந்து பாலிஷ் போட முடியலை, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஜுவல் வந்து ரொம்ப மங்கலாக தெரியுது அப்படின்னா இந்த டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு வச்சுட்டு லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா அது மேலே இருந்த அழுக்குகள் எல்லாமே வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பவும் போல் நம்ம இதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இதை மெனக்கெட்டு உட்காந்து பாலிஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்பப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும். இது வந்து எப்போவுமே பளிச்சுன்னு நீட்டாக அழகாக இருக்கும். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கவரிங் கம்மலாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஜுவல் வந்து கவரிங்கில் வச்சுருக்கீங்க, அந்த மாதிரி செட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான டிப், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நார்மலாக அந்த ஜுவல் மேலே பவுட்ரு அப்ளை பண்ணிவிட்டு ஈரம் இல்லாத ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி எடுத்துட்டாலே போதும். இப்போ வந்து நான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு வந்து பாலிஷ் போட்ட மாதிரி இருக்குது. இதுக்கு நம்ம வெளியிலலாம் கொடுத்து பாலிஷ் போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து மோதிரமோ இல்லை கையில் வந்து வளையலோ போடுறப்போ சில நேரங்களில் வந்து டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து போடுறப்போ சரி கலட்டுறப்போ சரி டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி டைட்டான மோதிரமோ வளையலோ ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நம்ம அவசரமாக கிளம்பி போயிட்டுருக்கப்போ எண்ணெய்லாம் வச்சு தேய்ச்சிட்டு நம்ம அதை வந்து போட்டு கலட்டிகிட்டு இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து முகத்துக்கு போடுற பவுடரை வந்துட்டு அந்த மோதிர விரலில் வந்து போட்டு விட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சிக்கோங்க. இல்லை வளையல் நீங்கள் போடுறீங்கனாலும் வளையல் போடுற இடத்துல வந்து தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வந்து கலட்டினீங்க அப்படின்னா ஈஸியாக கலண்டு வந்துடும். வெளியில் வச்சு சப்போஸ் நம்ம இந்த மாதிரி மோதிரம் ஏதாவது போடுறோம் டைட்டாக இருக்குன்னா இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஜுவல் செட்லாம் நம்ம வந்து எதில் ஸ்டோர் பண்ணி வைப்போம்? மெயினாக பார்த்தோன்னா ஏதாவது பாக்ஸில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். பாக்ஸில் வைக்கிறப்போ ஒரு மாதிரி சுருட்டி வச்சு ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி வைக்கிறப்போ என்ன ஆகும்னா அந்த ஜுவல்ஸ் வந்து சைடில் உடஞ்சி போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி இனிமேல் வந்து வைக்காதீங்க. இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் எல்லாம் வாங்குறப்போ உள்ள ட்ரெஸ்ஸுக்குள்ளே இந்த மாதிரி அட்டைலாம் வச்சு பேக் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அந்த அட்டையை வந்து வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. அதை இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த ஜுவல்லை வந்து அதில் வச்சு ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். எப்படி இந்த செயின் சைஸில் வச்சு நான் அந்த அட்டையை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அந்த சைஸுக்கு மட்டும் நமக்கு தேவை அப்படிங்கிறதுனால அந்த சைஸ்க்கு மட்டும் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அந்த சைஸை வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்ககிட்ட டபுள் சைட் டேப் இருந்துச்சு அப்படின்னா டபுள் சைட் டேப் வந்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட இருந்த டபுள் சைட் டேப் வந்து சரியாக ஒட்டலை, நான் ஒரே ஒரு இதுக்கு தான் ஒட்டி காட்டியிருக்கேன். இந்த மாதிரி வச்சு கீழே அடியில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த ரைட் சைடு வந்து நான் வந்து ஒட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க.
இன்னொரு பக்கம் ஒட்டுறப்போ வந்து டபுள் சைட் டேப் வந்து சரியாக ஒட்டலை. அதுக்காக நான் வந்து நார்மல் செல்லோ டேப் தான் வந்து எடுத்திருக்கேன். செல்லோ டேப் வச்சு கூட லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து ஒட்டிக்கலாம், பார்க்க நீட்டாக தான் இருக்கும். ஆனால் டபுள் சைட் டேப் வந்து நல்லா குவாலிட்டியான டேப் வாங்கி நீங்கள் ஒட்டினீங்க அப்படின்னா இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து செல்லோ டேப் வச்சு ஒட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் லெங்க்த்தான செயின் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலேயும் கூட ஒட்டிக்கலாம். ஆனால் எனக்கு வந்து மேலே ஒட்டினா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் மேலேயுமே ரெண்டு சைடு நான் ஒட்டிக்கிறேன். ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே ஒட்டிக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி 4 இடங்களில் நான் வந்து டேப் வச்சு ஒட்டியிருக்கேன். பார்க்குறதுக்கு அவ்வளோவா வந்து டேப் போட்ட மாதிரி தெரியல பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு பின்னாடி இந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோப்லேயும் வந்துட்டு நம்ம வந்து டேப் போட்டு ஒட்டிக்கலாம். இப்படி ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நகை கடையிலலாம் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த பாக்ஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். ட்ராவல் டைம்லலாம் நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் வச்சுருக்கும் போதுமே இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இது எந்த டேமேஜுமே ஆகாது. பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு கவருக்குள்ளே போட்டு வச்சிடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹேர் கிளிப்பெல்லாம் அழகழகாக வாங்கி வச்சுருப்போம். இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்குள்ளே உள்ள அட்டையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து அந்த ஷேப்க்கு மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு இதில் இந்த கிளிப்பெல்லாம் வந்து மாட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி மாட்டுறப்போ ஒரே இடத்துல இருக்கும், நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு வசதியாக இருக்கும். இதுக்கு இந்த அட்டை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை, நம்ம தூக்கி போடக்கூடிய இன்விடேஷன் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது அட்டை மாதிரி உள்ளதை நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த மாதிரி வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஒரே இடத்துல இருக்கிறனால நமக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய குஷி கிளிப்பை கூட இந்த மாதிரி அட்டைகளில் மாட்டி வச்சுக்கலாம். இப்படி வைக்கிறப்போ எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும், நமக்கு தேட வேண்டிய அவசியம் இல்லை. இதே மாதிரி ஹேர் பின் இருந்துச்சுன்னா மாட்டி வச்சுக்கலாம். உங்ககிட்ட என்ன கிளிப்பு இருக்கோ அதை வந்து மாட்டி வச்சுக்கலாம். அந்த மாதிரி இதை நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த முக்கியமான டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து பீரோவில் எவ்வளோ தான் வந்து நீட்டாக சாரீ அடுக்கி வச்சாலும் சரி, இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து உள்ளே வச்சு அடுக்கி வச்சாலுமே சரி, எப்படி தான் நம்ம வச்சாலும் அது வந்து மிஸ் ஆகிடும். ஒன்றோட ஒன்று வைக்கிறப்போ சில நேரங்களில் ஒரு சாரீ எடுக்கும்போது இன்னொரு சாரீ வந்து விழுந்துடும், கலைஞ்சு போயிடும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் சாரீ மடித்து வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து ஜென்மத்துக்கும் மடிப்பு கலையாது. அது மட்டும் இல்லை, ப்ளவுஸும் இதோடு இருக்கிறதுனால நம்ம ப்ளவுஸு ஒவ்வொரு டைமும் தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து சாரீ எப்பவும் மடிக்கிற மாதிரி இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே ப்ளவுஸ் வச்சுக்கோங்க. ப்ளவுஸை வச்சுட்டு இந்த சாரீக்குள்ளே ப்ளவுஸை வச்ச மாதிரி இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. அதோட கொக்கி வந்து மாட்டி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிறத மடித்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து சாரீக்கு மேல் பக்கமாக வச்சுட்டு இப்படி பண்ணுங்கள். இப்போ மேலே உள்ளதை வந்துட்டு நம்ம வந்து ப்ளவுஸோடு வச்சுட்டு உள் பக்கமாக மடிக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி மடிச்சுட்டு அப்புறம் கீழ் பக்கமாக உள்ளதை உள்ள ஒரு மடிப்பு மடிங்க. மடிக்கிறப்போ இந்த மாதிரி மடங்கும் இல்லையா? இப்போ இதை வந்து மேல் பக்கமாக மடித்து விட்டுடலாம். மடித்து இப்போ நார்மலாக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கலைஞ்சு போயிடும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த மாதிரி மேல் பக்கம் மடிப்பில் ஒரு மாதிரி பேக்கெட் மாதிரி வந்து கிடைக்கும். அதுக்குள்ளே இந்த கீழே நம்ம மடித்து வச்சதை உள்ளே கொடுத்துருங்க. இப்படி வந்து உள்ளே வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா போதும். இப்படி மட்டும் மடித்து வச்சுட்டோம் அப்படின்னா ஜென்மத்துக்கும் மடிப்பு வந்து கலையவே செய்யாது. நீங்கள் எப்போ வந்து வெளியில் எடுக்கிறீங்களோ அது வரைக்கும் சேஃபாக அப்படியே இருக்கும். இந்த மாதிரி மடித்து வச்சு பாருங்கள். இப்போது இதை வந்து நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக மடிச்சிட்டேன். இதை வந்து சின்ன சைஸ்லேயும் மடித்து காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இது கூடயே கண்டினியூஸாக பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
இப்போ அதே மாதிரி இதை வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த ப்ளவுஸை வந்து நீங்கள் சரி பண்ணணும்னா சரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேல் பக்கம் மடிச்சுட்டு ரெண்டாவது அதே மாதிரி கீழ் பக்கமாக கொஞ்சம் சின்னதாக வந்து மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இப்போ எக்ஸஸாக உள்ளதை உள்ளே கொடுத்துக்கிறேன் இந்த பேக்கெட்டுக்குள்ளே. இப்போ இதை மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா அழகாக வந்து நமக்கு வந்து சாரீ வந்து மடித்து வச்சிடலாம். இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து எத்தனை சாரீ ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுட்டு ஒன்று எடுத்தாலுமே இந்த சாரியோட மடிப்பு வந்து கலைஞ்சு போகவே செய்யாது. இதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா சாரியும் மடித்து வச்சுக்கோங்க. ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி மடித்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு இது ரொம்ப இடத்தையும் அடைக்காது. ட்ராவல் டைம்லேயும் கூட இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். இது மாதிரி மடித்து வச்சோம் அப்படின்னா மடிப்பு கலையவே செய்யாது. ப்ளவுஸும் வந்து அட்டாச்சாக இருக்கிறதுனால நம்ம ப்ளவுஸை வந்து தனித்தனியாக தேடிட்டு இருக்க தேவையில்லை. இந்த மாதிரி வந்து மடித்து வச்சு பாருங்கள், உங்களுக்கு மடிப்பு வந்து கலையவே செய்யாது. இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஹேண்ட்பேக்லாம் யூஸ் பண்ணுவோம். மழை டைமில் ஏதாவது தண்ணி பட்டாலோ இல்லாட்டி வந்து உள்ளே நம்ம ட்ரெஸ்ஸஸோ எது வச்சுருந்தாலும் அப்படின்னாலுமே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம துவைச்சி போட்டது காயாமல் இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறப்போ லைட்டாக நனைஞ்சிட்டாலும் சரி, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டால்கம் பவுடர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக உள்ளே வந்து தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தூவிட்டு கையாலே வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதனால் இதுக்குள்ளேருந்து எந்த பேட் ஸ்மெல்லுமே வராது. எப்போவுமே இது வந்து பேக் வந்து நல்ல ஸ்மெல்லே இருக்கும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். மழை டைமில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் எங்கேயும் எடுத்துகிட்டு போகிறப்போ உங்களுக்கு வந்து நல்ல வாசனையாக இருக்கும், பேக்கும் கெட்ட வாடை வராது. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மழைக்காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா மேட்டு நம்ம என்ன தான் காய வச்சாலும் சரி, அதோட ஈரம் வந்து உள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறப்போ லைட்டாக தண்ணி பட்டாலும் ஈரம் இருக்கும், அது மூலமாக கெட்ட வாடை வரும். அதுக்கும் இந்த மாதிரி வந்து பவுடரை வந்து எடுத்துகிட்டு லைட்டாக வந்து தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு கையால் வந்து லைட்டாக தடவி விட்டுக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால அந்த ஈரத்தையுமே வந்துட்டு இந்த பவுட்ரு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து எந்த கெட்ட ஸ்மெல்லும் வராது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்தில் கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.